இந்த சுகர் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலே நெஞ்செரிச்சல் பயங்கரமாக வந்துடுது டாக்டர், அதனாலேயே நான் பல சந்தர்ப்பத்தில் மெடிசன்ஸ் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணிடுறது, அதனால சுகர் அதிகமாகி மற்ற பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது அப்படின்னு நினைக்கிறவரா நீங்கள்? அப்படியாக இருந்தால் மருந்துகள் சாப்பிடும் பொழுது நெஞ்செரிச்சல் வராமல் தவிர்த்ததுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். அதை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் dr_arunkarthik. நெஞ்செரிச்சல் அல்லது அசிடிட்டி அல்லது ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், இப்படி பல பேரில் சொல்லப்படுற விஷயம் வந்துட்டு ஏன் வருதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம். அப்போது அதை தவிர்க்கறதுக்கான காரணங்களும் இந்த மருந்துகள் சாப்பிடும் பொழுது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான வழிகளையும் பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஃப்ளெக்ஸ்ன்ற சொல்கிற இந்த நெஞ்செரிச்சல் வரக்கான காரணம் வந்து மருந்துகளான்னு கேட்டிங்கன்னா, மருந்துகள் வந்து பார்ட் ஆஃப் the problem, ஒரு சின்ன பார்ட் தான். அதில் முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வயிற்றிலிருந்து உணவு குழாய்க்கு வருவது தான் மெயின் ப்ராப்ளம். இப்போது சாதாரணமாக வந்து பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்டில், குடல் மூமெண்ட்டில் உணவு வந்து வாய்க்கு போய் உணவு குழாய்க்கு போய் அங்கேருந்து வயிற்றுக்கு போகணும், வயிற்றுலேருந்து சிறு குடலுக்கு போகணும். இப்போ உணவு குழாயிலேருந்து வயிற்றுக்கு போகிறதுக்கு கீழே போகும்போது ஒரு வால்வு இருக்குது. அந்த வால்வு சாப்பாடு சாப்பிடும்போது திறக்கும், சாப்பிட்டோன்னு மூடிடும், ரிவர்ஸில் வர விடாது. இதுதான் நார்மல். இப்போ இதில் பிரச்சனை என்ன ஆயிடுதுன்னு சொன்னாக்கா, நம்ம அடுத்து பேச போகிற சில பல விஷயங்கள்னால அந்த வால்வு வீக் ஆகி நம்ம உணவு வந்து வயிற்றுலேருந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். உணவுல இருக்கிறத வயிற்றுல இருக்கிறது என்ன? வயிற்றுல இருக்கிறது அமிலம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். இந்த அமிலம் மேலே வரும்பொழுது தான் நெஞ்செரிச்சல் வருகிறது. ஸோ இந்த அமிலம் மேலே வராமல், இந்த ஆசிட் மேலே வராமல் நம்ம தடுத்து கொள்வோமே ஆனால் நமக்கு சுகர் மெடிசன்ஸ் போடும் பொழுதும் இந்த நெஞ்செரிச்சல் வரவே வராது. அதற்கான வழிகளை வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதில் நம்பர் ஒன் காரணம், இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வரதுக்கு நம்பர் ஒன் காரணம் வந்து என்னன்னு சொன்னாக்கா ஸ்நாக்ஸ். பல சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கேஸுகளில் நம்ம ஸ்நாக்ஸ் நிறுத்தும் போது உங்களோட அசிடிட்டி ப்ராப்ளம் அப்படியே சரியாக போயிடும். ஸ்நாக்ஸ்னால் என்ன? முறுக்கு, மிக்சர், பக்கோடா, பொரி, வடை பஜ்ஜி போண்டா, இனிப்பு ஐட்டங்களான பிஸ்கட்ஸு, பேக்கரி ஐட்டங்கள், இதெல்லாம் தான் வந்து ஸ்நாக்ஸு. இவைகளை தவிர்த்தாலே அசிடிட்டி சரியாயிடும். சுகர் மெடிசின்ஸ் நிறுத்த வேண்டிய அவசியமே வராது. ஸோ இந்த ஸ்நாக்ஸு ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குடலுக்கு வயிற்றுல வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் பூராமே நிறைய கொழுப்பு சத்து சேர்ந்தது, அதிகப்படியான ஃபேட் உள்ளது தான் இந்த ஸ்நாக்ஸ். ஸோ இந்த ஃபேட்டை வந்து ஜீரணம் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் ஆகுது. சராசரியாக வயிற்றுல, ஸ்டமக்கில், நம்ம வயிற்றுல வந்துட்டு உணவு வந்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சிறுகுடலுக்கு போயிடணும். இதை தான் வந்து அதோட டிரான்சிட் டைம் வயிற்றுக்குள்ளே. இந்த டைம் தாண்டும் பொழுது, உணவு அதிக நேரம் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது நமக்கு இந்த அசிடிட்டி பிரச்சனை வரக்கான வாய்ப்புகள் அதிகமாயிடுது. அப்போது இந்த ஃபேட் நிறைந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது, இந்த ஆயில் ஐட்டம் நிறைந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த வயிற்றுலேயே நிறைய நேரம் வந்து அந்த உணவு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மேலே வர ஆரம்பிக்குது. அந்த வால்வு வீக்காகி அமிலம் வந்து எண்ணெயோடு கலந்து மேலே வர ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு நெஞ்செரிச்சல் மெயினாக வருகிறது.
இதை தவிர்த்து விட்டோமே ஆனால், அந்த ஸ்நாக்ஸை தவிர்த்து விட்டோமே ஆனாலே நமக்கு இந்த அசிடிட்டி பிரச்சனை வெகுவாக குறைந்துவிடும் எண்பது சதவீதம் கேஸுகளிலேயே. நம்பர் ஒன் காரணம் இதுதான். சரி டாக்டர், ஸ்நாக்ஸ் அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க, அப்போ பசி நேரத்துக்கு நமக்கு என்ன சாப்பிட்றது? சுண்டல்லாம் சாப்பிட சொல்கிறீங்களா, ஆனால் சுண்டல் சாப்பிட்டாலுமே இந்த பிரச்சனை எனக்கு வருதே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் ஒரு சிறந்த ஐடியா என்னென்னா, காலையில் டிஃபனுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கு நடுவில் மார்னிங் இன்டர்வல் உங்களுக்கு பசிக்குமானா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, அசிடிட்டி வரவே வராது. எல்லா பழங்களுமே நீங்கள் சாப்பிடலாம், ஜூஸ் குடிக்க வேண்டாம், பழங்களாக சாப்பிடுங்க. அதே போல் மாலை நேரம், சாயந்தரம் நேரத்தில் உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருந்தால் இருக்கவே இருக்கு வெஜிடபிள் சூப். வெஜிடபிள் சாலடோ வெஜிடபிள் சூப்போ நிறைய நீர் சத்து இருக்கனாலையும் அதுக்கான ஸ்பைஸுகள் ஒன்றும் இல்லாதனாலையும் வயிறு பிரச்சனை எதுவுமே உண்டாகாமல், ஈவன் சுண்டல் மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்காகவே இருந்தாலும் நமக்கு ஒத்துக்கலைன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் சூப் குடிச்சுக்கிட்டோம்னா, டீ காஃபிக்கு பதிலாக கட் பண்ணிட்டு சூப் குடிச்சோம்னா உங்களுக்கு அசிடிட்டி பிரச்சனை வரவே வராது. ஸோ இதுதான் நம்பர் ஒன் காரணம் அசிடிட்டிக்கான. அதுக்கு தீர்வு தான் நான் சொன்ன இந்த காலையில் சாப்பிட்ற ஃப்ரூட்ஸும் ஈவினிங் சாப்பிட்ற வெஜிடபிள் சூப்பும். இரண்டாவது காரணம் இரண்டாவது காரணம் என்ன, லேட் நைட் டின்னர். இது ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டாவது காரணம். இந்த காலகட்டத்தில் பல பேர் ஒரு பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பத்தரை மணிக்கு உடனே படுத்துறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். பல ரிசர்ச் பேப்பர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் குறைந்தபட்சம் மூணு மணி நேரம் அவகாசம் வேண்டும். ஏன் இந்த மூணு மணி நேர அவகாசம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு வந்து வயிற்றுலேருந்து சிறு குடலுக்கு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து தூங்கவே போகணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மூணு மணி நேரம் ஆகும் உணவு வயிற்றுக்குள்ளே இருக்க டைம்னு சொல்லி. ஸோ வயிற்றுலேருந்து சிறுகுடலுக்கு போகிற டைம் வந்து அந்த த்ரீ ஹவர்ஸ். அதனால தான் ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு படுப்போமே ஆனால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, நம்மளோட சர்க்கேடியன் ரித்தம், அதாவது வந்து நம்ம சூரிய உதிச்சதுலேருந்து சூரியன் அஸ்தமனத்துக்குள்ளே நம்ம உணவு பழக்கத்தை முடித்துக்கிறோம். ஹெல்த்துக்கும் நல்லது, சுகருக்கும் நல்லது. அட் the same time நம்ம ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு படுக்கும்போது ஒரு மூணு மணி நேரம் அவகாசமாயிருனால உணவு சிறு உடலுக்கு போயிடுது. அதனால மேலே வரக்கான வாய்ப்புகள் எல்லாம் போயிடுது. அதனால லேட் நைட் டின்னரை தவிர்த்து ஏர்லியாக ஒரு ஏழு மணி வாக்கில் டின்னர் சாப்பிட்டுக்கிறது இரண்டாவது வழி இந்த நெஞ்செரிச்சலை சாப்பிடும்போது. இதில் மருந்து மாத்திரைகளும் அதே பிரச்சனை தான். மருந்து மாத்திரை நீங்கள் லேட்டாக போட்டால் கூட நமக்கு பிரச்சனையே கிடையாது. காரணம் என்னென்னா நம்ம உணவு கீழே போயிடுது, அமிலம் கீழே போயிடுது, அதனால் மாத்திரைகளும் எளிதாக கீழே போய்விடும், நமக்கு ப்ராப்ளம் இல்லாமல். மூன்றாவது காரணம் மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் வந்து ஒரு மிக முக்கியமான காரணம் நம்மளோட அசிடிட்டி உண்டாக்குறதுக்கு. என்ன காரணம்னு கேட்டாக்கா, நம்ம ஏற்கனவே பல சந்தர்ப்பத்தில் பல வீடியோக்கள் சொல்கிறோம், கட் பிரெயின் ஆக்சஸ்ன்னு சொல்லிட்டு குடலுக்கும் மூளைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறதுன்னு. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, நமக்கு என்னைக்காவது ரொம்ப ஒரு எக்ஸாமுக்கோ இல்லைன்னா ஒரு ஒரு முக்கியமான ஒரு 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 சிக்கலான ஒரு சுச்சுவேஷனோ ஒரு பயம் கலந்த ஒரு விஷயமோ இருக்கும்போது லேசாக வயிற்றை கலக்கி மோஷன் போகிற மாதிரி ஆயிடுது. பயத்தில் வயிற்றை கலக்கிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஏன் நடக்குது? ஏன்னா இந்த கட் பிரெயின் ஆக்சஸ்னால தான். அதே காரணம் தான் இருக்கும். மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது நமக்கு வயிறு பிரச்சனை உதவும். எதனால்? இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, வயிற்றுல வந்து நம்ம அமிலம் தானே உற்பத்தி ஆகுது. ஆனால் அது மேலே வந்தாலோ கீழே போனாலோ நமக்கு பிரச்சனை ஆகுது. ஆனால் வயிற்றை ஏன் புண்ணு பண்ணுறதே இல்லை, வயிற்றுல ஏன் பிரச்சனை ஆகுறதில்ல? இயற்கையாகவே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு. நமக்கு வயிற்றுக்கு மேலே வந்து ஒரு ஒரு களிம்பு மாதிரி ஒரு லேயர் உருவாயிருது வயிற்றுக்குள்ள. பிராஸ்டாகிளாண்டின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கல் உதவுது.
இந்த கெமிக்கல் உதவுறனால வயிற்றுக்குள்ளே ஒரு லேயர் மாதிரி உருவாயினால அந்த அமிலம் பட்டாலும் ஒன்றும் ஆகிறதுல இது ரெகுலராக உருவாகிட்டே இருக்கும். இப்போ இந்த மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகும்போது இந்த ப்ராஸ்டாக்லாண்டினோட உற்பத்தி வெகுவாக குறைந்து விடுகிறது. அப்போது இந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த மியூக்கஸ், அந்த லேயர், அந்த ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து ஃபார்ம் ஆகாமல் போயிடுது. அது ஃபார்ம் ஆகாதனால வயிறு புண்ணாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாயிடும். அதனால தான் மன அழுத்தம் இருக்கும்போது நெஞ்செரிச்சல் வந்துடும். அந்த அமிலமும் மேலே போய் வயிறு புண்ணாகி வயிறுக்கு பாதிப்பு வந்து விடுகிறது. அதனால் ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபும் ஒரு மிக முக்கியமான விஷயம். தியானம் ரெகுலராக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிங்கனாலே உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வெகுவாக கம்மியாகி இந்த பிரச்சனை, அசிடிட்டி பிரச்சனை அப்படியே சரியாக போயிடும். இது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம் தூக்கமின்மை, இன்சாம்னியா. இந்த தூக்கமின்மையும் இதே மாதிரி பல ரிசர்ச் பேப்பர்ஸ் இதை சொல்லியிருக்கு. உங்கள் தூக்கத்துக்கும் உங்கள் நெஞ்செரிச்சலுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி. அதாவது நெஞ்செரிச்சல் அதிகமாக இருந்தாலும் தூக்கம் வராது, தூக்கம் வராட்டி நெஞ்செரிச்சல் அதிகமாக, ஒரு சைக்கிள் மாதிரி இது மாதிரி திரும்ப திரும்ப போயிட்டே இருக்கும். அதற்கு காரணமும் இந்த உடம்புல உற்பத்தி ஆகிற இந்த ஹார்மோன்கள் காரணமாக இந்த குடல் வந்து மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீராக இருக்கணும். அதாவது மேலேருந்து கீழே ஸ்லோவாக போகணும். இரவு நேரத்தில் நம்ம தூங்கும் பொழுது தான் அது ஒரு ரெஸ்ட், ஒரு அமைதியான ஒரு குடலுக்குமே வந்து ஒரு அமைதியான ஒரு ரெஸ்ட் கிடைக்கிது இரவு நேரத்தில் நம்ம தூங்கும் பொழுது. அப்படி இருக்கையில் நம்ம தூக்கம் கெடும் பொழுது அந்த கட் பிரெயின் ஆக்சஸும் கன்ஃபியூஸ் ஆகிடுது. நம்ம தூக்கம் இதாகும்போது இது இப்போ வேலை செய்கிறதா, வேலை செய்ய வேண்டாமா, இல்லை சம்மந்தமில்லாம வேலை செஞ்சு அந்த குடலுக்கு ஒரு அதீத ஸ்ட்ரெயின் இருக்கனால திரும்பவும் அந்த வால் வீக்காகி அமிலம் மேலே போகிறனால மறுபடியும் பிரச்சனையாயிடுது. அதனால் தூக்கமின்மை ஒரு மிக முக்கியமான நான்காவது காரணம். தூக்கமின்மை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? அதே தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏர்லியாக டின்னர் சாப்பிடுங்க. அதே போல் ஒரு ஒரு நைட்டுக்கு வந்துட்டு இந்த டிஜிட்டல் விஷயங்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த டிஜிட்டல் ஃபோனு, டிவி இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு புக்ஸ் மாதிரி ஏதாவது படிங்க. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு டின்னர் சாப்பிட்டு முடிச்சோன்னா ஏழு மணி சாப்பிட்டீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வாக் போங்க. நடக்கும் பொழுது அந்த உணவு வந்து வேகமாக வயிற்றிலிருந்து குடலுக்கு போய்விடும். கடைசியாக படுக்கும்போது வேணால் ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தூங்க போனீங்கன்னா உங்கள் தூக்கமும் நன்றாக இருக்கும். அதே சமயம் இந்த அசிடிட்டி பிரச்சனையும் சுத்தமாக தவிர்த்து விடலாம். அடுத்தது ஐந்தாவது காரணம் எடை கூடுதல், ஒபிசிட்டி. இந்த உடம்பு கூடுறது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எடை கூடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அசிடிட்டி ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். இத்தனை நாள் இல்லாத பிரச்சனை கொஞ்சம் வெயிட் வந்துருச்சு, நெஞ்செரிச்சல், வயிறு வயிறு கஷ்டமாக இருக்கிறது, வயிறு உப்பலாக இருக்கிறது, ஒரே கேஸாக ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வெயிட் கூடுச்சுன்னா வர ஆரம்பிக்கும். இதற்கு காரணமும் அதே தான். இந்த உடம்பு கூடும்போது கொழுப்பு வயிற்றை சுற்றி நிறைய ஃபார்ம் ஆகும்போது வயிற்றை நிறைய அமுத்த ஆரம்பிக்குது. ஸோ சாதாரணமாக மேலேருந்து கீழே போகிற ஒரு உணவு இப்படி அமுத்தும் பொழுது மறுபடியும் திரும்ப திரும்ப மேலே போக ஆரம்பிச்சிது. ஸோ அந்த திரும்ப திரும்ப மேலே போக ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, மறுபடியும் அந்த நெஞ்செரிச்சல் வருது. உணவுகளோடு சேர்ந்து மாத்திரைகளும் மேலே போகும்பொழுது அந்த எது கழிச்சு எது கழிச்சு ஏப்பம் வரும்போது மருந்து வாசமும் இதுவும் வந்து நமக்கு மருந்து சாப்பிட்றதுக்கான இஷ்டம் இல்லாமல் போயிடுது. இதில் நீங்கள் வெயிட்டை குறைக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அவ்வளோ கூட வேண்டாம், நீங்கள் சாதாரணமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாக்கிங் போச்சுனாலே உங்கள் உணவு மூமெண்ட்டு சரியாயிடும். உங்கள் குடலோட மூமெண்ட் மேலேருந்து கீழே ஈஸியாக ஆயிடும், மூமெண்ட்டும் பெருசாயிடும். அதனால தான் வாக்கிங் ரெகுலராக செய்யும் பொழுது நமக்கு வந்து இந்த கேஸ் ப்ராப்ளமும் அசிடிட்டியும் வெகுவாக குறைந்து விடுவதன் காரணம் அதுதான். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஃப்ளைட்டில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போனீங்கன்னா போய் இறங்கும்போது வயிறே ஒரு கஷ்டமாக இருக்கும், வயிறு உப்பலாக இருக்கும், உட்காந்துட்டே இருக்கனால. அந்த மூமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கஷ்டம் இருக்காது. இதுதான் அதோட காரணம். ஸோ ஆக இந்த ஐந்து காரணங்களும் தான் மிக முக்கியமாக வந்து நமக்கு நெஞ்செரிச்சல் வருவதற்கான காரணம் ஒழிய மருந்துகள் it's just a part of the problem. மருந்துகள் சேர்த்தும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னாக்க நமக்கு வந்து இது எக்ஸ்ட்ராவாக ஆயிடுது. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், மருந்துனால தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு. இந்த மாற்றங்களை எல்லாம் செய்து விட்டீர்களானால், இந்த மாற்றங்கள் நான் சொன்ன இந்த மாற்றங்கள் எல்லாம் செய்து விட்டீங்கன்னு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மருந்து சாப்பிடும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மருந்து ஸ்மூத்தாக உள்ள போய்க்கும், நம்ம சுகரும் நல்லா கண்ட்ரோல். என்னென்ன காரணங்களால் நமக்கு இந்த வருதுன்ற ஒரு சம்மரி மாதிரி பார்க்கணும்னு சொன்னாக்கா, நம்பர் ஒன்று ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, நம்பர் டூ லேட் நைட் சாப்பிட்றது, நம்பர் த்ரீ மன அழுத்தம், நம்பர் ஃபோர் தூக்கமின்மை, நம்பர் ஃபைவ் எடை கூடுதல். இந்த ஐந்து விஷயங்களுக்கான சொல்யூஷனும் சொல்லியிருப்போம். காலையில் ஃப்ரூட் சாப்பிடுங்க, ஈவினிங் வந்து சூப் சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க, டின்னர் ஒரு ஏழு மணிக்கு முடிக்க பாருங்க, வாக்கிங் ஒரு ரெகுலராக ஒரு மணி நேரம் போங்க, தியானம் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பண்ணுங்க. இதெல்லாம் செய்தீர்களானாலே இதற்கான சொல்யூஷன்களாக அமைந்துவிடும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா sugar control ஆகுறதுக்கும் சரி, பிபி கண்ட்ரோல் ஆகுறதுக்கும் சரி, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகுறதுக்கும் இதே வைத்தியம் தான். வலியை தென்னை சாப்பிட்றது எல்லாம் தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே சேர்ந்து வருதோ ஒழிய பிரச்சனைகள் பலதாக இருந்தாலும் வைத்தியம் ஒன்று தான். இதை தவிர அடிஷனலாக அன்றாடம் நம்ம ரெகுலராக பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். சிகரெட் குடிக்கிறது, லிக்கர் சாப்பிட்றது, கண்டபடிக்கு வலி மாத்திரைகளை வாங்கி போகிறது, இந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்க டைமுக்கு சாப்பிட்டுட்டு கொடுத்த மாத்திரைகள் கரெக்டாக போட்டிங்கன்னா ninety five percent of the time உங்களுக்கு சுகர் மெடிசன்னாலேயோ பிபி மெடிசன்னாலேயோ இல்லை கொலஸ்ட்ரால் மெடிசனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகரையும் கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ளலாம். இதுதான் இன்னைக்கான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் ஷேர் பண்ணுங்கள், நாலு பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் போய் சேரும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாழ்க வளமுடன்.